கதை கேட்க தயாராயிட்டீங்களா? Are you all ready to listen to a story? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? வெளித்தோற்றம் முக்கியமல்ல. Outward appearance is not important. நம்ம மனசு எப்படி இருக்குது அப்படின்றது தான் ரொம்பவே முக்கியம். How our heart is, that is very important. நம்முடைய குணம் என்ன அப்படின்றது இன்னும் இன்னும் முக்கியம். What is our character is very very important. வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். Let us see what the Bible says. யோவான் 7:24, தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்றார். John 7:24, do not judge according to appearance, but judge with righteous judgment. பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? See what the Bible says. வெளி தோற்றம் நமக்கு முக்கியமில்லை, அதை வச்சு நம்ம யாரையும் கணிக்கக்கூடாது. See, the Bible says that outward appearance is not important. With that, we should not judge anyone. ஒரு அடர்ந்த காடு இருந்தது. அதில் நிறைய மரங்கள் இருந்தது. It was a dense forest and there were many trees. அதில் ஒரு மரம் இருந்தது. அதுக்கு என்ன ஆயிருந்ததுன்னா, in that there was a tree and you know what happened to that tree? அது வளரும் பருவத்தில் இருக்கும்போது அது மேலே ஒரு மின்னல் விழுந்ததுனால அது கொஞ்சம் கோணலாகவும் வித்தியாசமான தோற்றத்தோடையும் இருந்தது. When it was growing, lightning hit it and it was little zigzag and it had a very different appearance. அதனால சுற்றி இருந்த மரங்களெல்லாம் அதை ரொம்ப கேலி செய்தாங்க. So the trees around used to tease that tree. இந்த மரத்துக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. ஏன் நம்ம இப்படி இருக்கோம், கடவுள் எதுக்கு நம்மளை இப்படி படைச்சாரு அப்படின்னு. The tree was very very sad. It thought, why it is happening to me? Why did God permit this in my life? திடீர்னு ஒரு நாள் சில மனிதர்கள் அந்த இடத்துக்கு வந்தாங்க. Suddenly one day some people came to that place. அவங்க எல்லா மரத்தையும் பார்த்து எல்லாத்தையும் பற்றி பேசிட்டு போயிட்டாங்க. They saw all the trees and they discussed about it and they left the place. அவங்க பேசும்போது நல்லா இருந்த மரங்களை பற்றி வர்ணனை பண்ணதுனால இந்த மரங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்தது. When they were talking, they were talking about the Good physical structure of the trees, and they were all very proud. அடுத்த நாள் அந்த மக்கள் எல்லாம் திரும்பியும் வந்தாங்க. அவங்க யாருன்னா மரவெட்டிகள். The next day the people came again. You know who they were? They were all woodcutters. நல்லா அழகாக செழிப்பாக இருந்த மரத்தெல்லாம் வெட்டி ஒரு வண்டியில் வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. They selected good, tall and healthy trees and cut them, and they loaded it in a truck and they went away. கடைசியாக நின்னது இந்த கோணலான மரம்தான். The left out tree was this zigzag tree. சில வருடங்களுக்கு அப்புறம் இந்த மரத்தில் நிறைய பழங்கள் காய்ச்சுது. அதில் நிறைய பறவைகள் பயனடைஞ்சுது. வழிப்போக்கர்களும் பயன் பெற்றாங்க. After some years, the tree had lot of fruits on it. Many birds came and ate them, and even people who were traveling ate the fruits. நம்முடைய வெளி தோற்றத்தை வச்சு நம்மளை யாராவது கேலி செஞ்சாங்களோ இல்லைனா இப்படிப்பட்டவங்கன்னு முடிவு பண்ணாங்களோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. If someone teases us or judges us according to our appearance, never bother. A day will come when we will bear lot of fruits. ஒரு நாள் வரும், அன்னைக்கு நீங்கள் அதிக பழங்களையும் கனிகளையும் கொடுப்பீங்க. அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.